சேலம் பிரைம் லொகேஷனில் அப்பார்ட்மெண்ட் வேணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம சேலம் அழகாபுரம்ல two BHK apartment ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஃபுல்லி ஃபர்னிஷ்டுங்க, எல்லாமே ஃபர்னிஷ்டாக இருக்கு. ஸோ உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா யூனிட், அது இல்லாமல் கிச்சன் மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஃபுல்லி கபோர்ட் ஒர்க் தான். ப்ளஸ் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அது கூடவே கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்டாக இருக்குங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிரும். இது இல்லாமல் இந்த அப்பார்ட்மெண்ட்ல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு Gym Centre இருக்குது, யோகா சென்டர் இருக்குது, பார்ட்டி ஹால், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் ஏரியா இருக்குது. UDS எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ நானூற்றம்பது சதுரடி UDS நமக்கு கிடைச்சிரும். சூப்பராக இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் நெகோஷியபிளுங்க. இது வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான், உட்காந்து பேசினா ரேட்டு முன்ன பின்ன குறையுங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. ஸோ ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு குயிக்காக சைட் விசிட்க்கு வாங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.